ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்.
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? நாங்கள் மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டாங்க.
மத்தியான சாப்பாடு முடிச்சிருக்கோம். காலை சாப்பாடு தான் முடிச்சிருக்கோம். மணி இப்போ தான் 12 ஆகுது. நானே இப்போ தான் பேங்க்குக்கு போயிட்டு வந்திருக்கிறேன்.
காலை சாப்பாடு என்ன என்ன எங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் புட்டு.
இந்த புட்டு புட்டு புட்டு.
மத்தியானத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, சாம்பார். சாம்பாருக்கு வேற பொரியல் வச்சா சப்பட்டின்னு இருக்குமேனு உருளைக்கிழங்கு வச்சேங்க.
ம்.
மற்றபடி ஒன்றும் கிடையாது. எனக்கு வைக்க அதே தெரியும்.
எப்படி வைக்க தெரியாமலாம் கிடையாது, சுருக்குன்னு இருக்குமே அப்படின்றதுக்காக தான் வச்சது.
ஆமா, சாம்பார் கொஞ்சம் பொதுவா சப்புன்னு தான் இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகும். கொஞ்சம் காரம் இருக்கும், இருந்தாலும் அதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை கொஞ்சம் காரமா பொரியல் வச்சா நல்லா இருக்குமேங்கிறதுக்காக நான் வச்சேங்க.
அதுதாங்க வச்சுட்டாங்கங்க.
அதுக்காக அக்காவுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் ஓயாம பண்ண தெரியுமான்னு கேட்டுறாதீங்க.
இப்ப எப்படி சார்ந்தா கேட்பா, அவங்களுக்கு தெரியுமில்ல உன்னைய பத்தி. இனி இது என்னத்த சொன்னாலும் திருந்தாதவங்கன்னு தெரிஞ்சு போச்சுல்ல அவங்களுக்கும்.
அதுக்காக
அதனால தான்
இல்லைங்க, இங்க இருங்க. கோதம்பை தோசை பண்ணணும்னா கோதம்பை தோசையா அப்படிம்பாங்க.
நமக்கு இந்த கோதம்பன் அப்படியே கோதம்பன்னு சொன்னாலே நமக்கு ஒரு மாதிரி சிலுக்கு உடம்பு.
கோதம்பை புட்டு பிடிக்காது, கோதம்பை தோசை பிடிக்காது, கோதம்பை களி பிடிக்காது, முத்தாறு அதாவது கேப்ப மாவு களி பிடிக்காது, கேப்ப மாவு புட்டு பிடிக்காது, அரிசி மாவு புட்டு பிடிக்காது, இடியாப்பம் பிடிக்காது.
மொத்தத்துல நல்லது இந்த நாய்க்கு பிடிக்காதுன்னு சொல்லிவிடு.
கஞ்சியை தவிர வேற ஒண்ணும் பிடிக்காதுங்க.
அதாவது
கஞ்சினா நல்லா குடிப்பாரு. கஞ்சி இந்த துவைய
எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன பிள்ளையில இருந்து நல்லா இறுக்கிய கஞ்சியை புழிஞ்சு அதுல குழம்பு ஊத்தி சாப்பிட்டு பழக்கப்படுத்தி விட்டுட்டாங்க. அதனால கஞ்சின்னா நமக்கு
மொத்தமா 4-5 டிக்கெட் இருக்கவும் இட்லி சட்டியில இட்லி சட்டியை வேக வச்சு ஊட்டி இட்லி பிடிக்க வச்சிருக்கிறாங்க.
இட்லி பிடிக்குங்க.
இட்லி 10-15 அடுக்கி வச்சு விட்டோம்னா வச்சு சௌரியத்துக்கு அதுவும் தக்காளி சட்னியும் சாம்பார் வச்சா நல்லா ஆள் சாப்பிடுவாரு. கொஞ்சம் தேங்காய் சட்னி.
நீ இத்தத்தண்டி இத்தத்தண்டி இட்லி எல்லாம் போட்டிருக்க கூடாது. அது இந்த இட்லி சட்டி இட்லி தட்டை பார்க்கணும் இப்படி பணியார குழி மாதிரி தான் இருக்கும். அந்த பணியார குழிக்குள்ள ஊத்துனா அப்புறம் இட்லி 10 இட்லி இருப்பேன்.
அது அந்த ஸ்டீல்ல செய்யறோம் பாத்தீங்களா, ஸ்டீல் குக்கரு, அது இத்தனை கொண்டாத்தே இருக்கும். அதனாலதான் 2 ஈடு அப்படியே பெருசு ஈடா வச்சிடுறது. 40 வந்துரும்.
40 நான் தான் தின்னுட்டு இருக்கிறேனா?
40 வந்துரும். ஒரு அடிக்கலாம் திங்க மாட்டாருங்க. காலையில ஒரு 20 திம்பாரு, அப்புறம் மத்தியானம் ஒரு 20 திம்பாரு. அது சட்னி
அப்புறம் ஆளுங்க 20எல்லாம் நான் திங்கவே மாட்டேன்.
தீர்ற வர திம்பாரு. தின்னு முடிச்சுட்டு ஒரு சப்பாத்தி இருக்குது, டவக்கு டவக்கு டவக்குன்னு.
சரி ஆமா, திங்கத்தானே விடுங்க.
மற்றபடி ஒண்ணும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு தானே நம்ம புருஷனை வச்சிருக்கோம்.
ஆமா, சாப்பிடுறதுக்கு தான் புருஷனை வச்சிருக்க.
அதனால நல்லா இல்லடி தங்க,
புருஷனை கட்டி இருக்கோம்னு சொல்லுவான், புருஷனை வச்சிருக்கோம்னு சொல்லாத.
அதாவது நல்லா சாப்பிட்றதுக்கு வச்சிருக்கோம்னு சொல்ல வரேன், தப்பா சொல்ல நினைக்கல.
தப்பா நாங்க தப்பா நினைக்கலாமா?
நான் பேசுறதுக்கெல்லாம் தப்பா போடாதடி.
சரி தப்பா சரி, இப்ப நாங்க எதுக்கு இந்த அரட்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்லைனாலும் நீங்க அரட்டை அடிக்க மாட்டீங்களா?
என்னங்க?
உங்க வல்லெல்லாம் இருக்கும்.
சரி, நம்ம உறவுகள்கிட்ட பேசிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படி போலாம். நேத்தும் பேசி வீடியோ போடல, முந்தா நேத்தும் பேசி வீடியோ போடல, அப்படியே பேசலாமே நினைச்சு வந்துட்டோம்.
இன்னைக்கு நம்ம ஒரு உதவி பண்ண போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கும், நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க இன்னைக்கு வந்து
அதாவது திருப்பி கிடைக்காத உதவி கிடையாது, திருப்பி உங்க தந்துருவாங்க.
தந்துருவாங்க. ஆமா, இப்போ வந்து ஒரு அவங்க கேட்டது வந்து ஒரு 10-15 நாளைக்கு ஒரு ரோலிங்க்கு உங்ககிட்ட பணம் இருக்குமான்னு கேட்டாங்க.
நல்லா இல்லை, கொஞ்சம் சவுண்டா பேசுங்க, கேட்காது.
பணம் இருக்குமான்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், இப்போ பணமாக கையில் ஒன்றுமே கிடையாது, நம்ம இருக்கிற காசெல்லாக்கும் வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் கொடுத்தாச்சு.
அப்படின்னு சொன்னோம். அப்போது நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சாந்தா என்னை கூப்பிட்டு தான் கேட்க சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன், பணம் இல்லை நம்மக்கிட்ட நகை இருக்குது, அந்த நகையை நீங்கள் வச்சுட்டு வேணால் 10-15 நாள் தாங்க. ஏன்னா இன்னொரு 10-15 நாளுக்கு அப்புறம் நமக்கு ஒரு பெரிய தேவை இருக்கிறது. அதுக்கு எப்படியும் கொண்டு போய் நம்ம பேங்க்ல எல்லாத்தையும் வைக்கிற மாதிரி தான் வரும். நான் லாக்கரில் தான் வச்சிருக்கேன், நான் எடுத்துகிட்டு வந்து வேணா தர்றேன், நீங்கள் திருப்பி கொடுங்கன்னு சொன்னேன். ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் இப்போ காலையில் பேங்க்குக்கு போயிட்டு வந்தேன். பேங்க்குக்கு போயிட்டு லாக்கரில் போயிட்டு எடுத்துட்டு வந்தேன் ஜுவல்ஸ் எல்லாத்தையும்.
பட்டும் திருந்தலேங்கிறது எங்களுக்கு தான் சேரும். ஆனா அவங்க இப்படி பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம
ஆனால் ஏற்கனவே எங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குதுங்க. என்னன்னு கேட்டால் இங்கே உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும். என்னன்னு கேட்டால் நாங்கள் வியாபாரத்துக்கு போன இடத்துல ஒருத்தவங்க வந்து
இப்பெல்லாம் வண்டி இருக்குங்க. முன்னாடி வந்து நாங்க வேற ஒரு வண்டியை கூப்பிட்டு கூப்பிட்டு தான் சரக்கு ஏற்றுவோம். அவங்க வந்து ஸ்திரம் ஓட்டக்காரவங்களா இருந்தாங்க நமக்கு. அவங்க வந்து வீடு கட்டினாங்க. வீடு கட்டும்போது அவங்க கையில காசு இல்லை. அப்ப என்ன செஞ்சாங்க, காசு இருந்தா ஏற்பாடு பண்ண முடியுமா ராஜான்னு முத்துக்கிட்ட கேட்கவும், முத்து என்ன பண்ணாங்க, நாங்க வேற ஒரு தாத்தா கிட்ட சீட்டுன்னு ஒன்று சேர்ந்துருந்தோம். 1,00,000 ரூபா சீட்டு 3 சீட்டு சேர்ந்துருந்தோம். அப்ப முத்து சொன்னாங்க, நான் சீட்டு சேர்ந்திருக்கேன், அந்த சீட்டை வேணா நீ அப்படியே ஃபுல்லா எடுத்துக்க, மாசம் மாசம் நீ சீட்டை அடைச்சு கொடுத்துரு, நான் என் பேர்ல சேர்ந்த சீட்டை உனக்கு எடுத்து தரேன்னு சொல்லி முத்து அடுப்பிச்சு 3 மாசம், ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு 3 மாசம் அடுப்பிச்சு மொத்தமா அவங்கள்ட்ட கேட்டு மத்தவங்கள்ட்ட கேட்டு அந்த சீட்டை எடுத்து கொடுத்துட்டாங்க. இவர் பேர்ல தான் அந்த கடனும் ஆகும், சீட்டு இவர் தான் சேர்ந்துருக்கனால இவங்கள்ட்ட தானே சீட்டு காசு கேட்பாங்க, காசையும் வாங்கிட்டாங்க.
எடுத்து 3ஆம் மாசத்துல இருந்து கட்டவே கிடையாது,
3 சீட்டு எடுத்து அடுத்த மாசத்துல இருந்து கட்டல. சரி என்னன்னு கேட்டதுக்கு ரொம்ப டைட் ஆயிருச்சு.
கட்டவே இல்லை.
ஆனா ஓட்டத்துக்கெல்லாம் வந்துகிட்டு தாங்க இருந்தாரு.
வந்துக்கிட்டு தான் இருந்தாரு. இந்த மாதிரி வந்துட்டாக்கா நான் தந்துடுறேன், ஒரு லோன் போட்டிருக்கேன், லோன் எடுத்து தந்துடுறேன், மொத்தமாக தந்துடுறேன்னு சொல்லவும் சரி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தானே அப்படின்ட்டு விட்டாச்சு.
நாங்களும் அது போட்டோம்.
அதுக்கப்புறம் 3ஆம் மாசம் 4ஆம் மாசத்துல என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வியாபார காட்டில் நாங்கள் இறங்கி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
டைலு
அப்போ நாங்கள் ஒரு வட்டம் காமிச்சு ஒரு பார்க்குக்கு மாதிரிலாம் போய் காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த பார்க்கு கிட்ட தான் நின்று வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு ஃபோன் வருது,
அப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த பையன் தான் ஃபோன் போட்டான், ராஜேட்டா அந்த மாதிரி எனக்கு ஒரு இப்போ அர்ஜென்ட்டாக 1 லட்ச ரூபா தேவைப்படுது, டைல்ஸை இறக்கிட்டாங்க.
அர்ஜென்டா 1 ரூபா தேவைப்படுது.
அப்போ அந்த
இல்ல டைல்ஸ் இறக்கி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு இல்ல, அவங்களுக்கு கொடுக்கணும், வீட்டுல வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, வெளியில தலை காட்ட முடியல, நான் வீட்டுக்குள்ள கதவை அடைச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா
இவரு தான் கொஞ்சம், இவருன்னு இல்லை நானுமே இலகுன மனசு தானே, காசு இல்லையே என்ன பண்ண அப்படிங்கவும் முத்து சொன்னாங்க, நம்ம வியாபார காட்டுல இருந்தோம். அப்போ ஒரே ஒரு தாலி கொடி போட்டிருந்தேங்க. தாலி கொடி போட்டு இந்த வளையத்துல இந்த வளையத்துல மஞ்சள் கயிறுல அந்த காசு இதெல்லாம் போட்டிருந்தேன் கட்டி, பாக்கி இங்கெல்லாம் செயினா போட்டிருந்தேன். அப்ப என்ன செஞ்சாரு முத்து, நீ ஒரு மஞ்சள் கயிறு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு அவரை விட்டு மஞ்சள் கயிறு வாங்கிட்டு சொல்லி அந்த மஞ்சள் கயிறை என்னை அந்த பார்க்கில் உட்கார வச்சு கட்டி விட்டுட்டு இந்த தாலி செயினை அவுத்து அப்படியே கொடுத்துட்டாரு.
<laughs>
அப்ப கொடுத்த செயின் 1.5 வருஷம் கழிச்சு தான் திருப்பி கொடுத்தாங்க.
1.5 வருஷம் கழிச்சு ஒரு கோட்ரஸ்ல இருக்கும்போது ஒரு கார்த்திகை அன்னைக்கு சாயந்தரம் வந்து அவங்க சம்சாரம் கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு சாப்பிட்டு கிப்பிட்டுலாம் போனாங்க. இந்த மாதிரி சரி வச்சுட்டு
திருப்பி கொடுத்தாங்க. அந்த 3 லட்சம் ரூபாயில 1.5 லட்சம் ரூபா தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் 1.5 லட்சம் ரூபா கொடுக்கலங்க, இன்னும் இருக்குது பெண்டிங்கு. ரெண்டாவது அந்த 1.5 லட்சமே நான் எப்படி வாங்கினேன்னு கேட்டா, மாசம் நீ எப்பா முதல்ல மொத்தமா தர முடியாது உன்னால, மாசம் 5000 5000 வச்சு கொடு,
தர முடியல பரவாயில்ல நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, சரி ஓகே மாசம் மாசம் 5000 வச்சு கொடுன்னு பேசி
நாங்க 1.5 3 லட்சம் எப்போ தீருதோ அப்போ நிறுத்திக்க அப்படின்னு சொல்லி 5000 5000 வச்சு தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த 2 வருஷமா என்ன ஆகி போச்சுன்னா, பெருநாள் வருது, பெருநாள் கழிச்சு தர்றேன்னு சொல்லி நிறுத்தினவர் 2 பெருநாள் போயிருச்சுங்க, இன்னும் தரல. முந்தா நேற்று கூட நாங்கள் அந்த ஆட்டோக்காரை கூட்டிக்கிட்டு போனோம் அவங்க வீட்டுக்கு. வீட்டிலேயே ஆள் இல்லை, எங்கேயோ போயிட்டாங்க. இன்னொரு டைம் நாங்கள் அந்த வீட்டுக்கு போகும்போது எப்படி என்னங்கிற சந்தர்ப்பம் இருந்தால் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்றதா நான் யார் என்னன்னு உங்களுக்கு காமிச்சிட்றோம். இன்னும் 1.5 லட்ச ரூபா தர வேண்டியது இருக்குது. நானும் பார்ட்டிக்காரவங்கள வச்சு பேசியிருக்கேன், அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். மொத்தமாக தர வேண்டாம், அஞ்சு அஞ்சா கொடுத்தா போதும். நம்ம வம்பாடுபட்ட காசு இல்லையா? அதான் உதவி செஞ்சாலும் அது நமக்கு ரொம்ப எப்படி சொல்றது, உபத்திரியமா தான் போகுது.
ஏக்கா நீ உதவி பண்ணிட்டு ஏக்கா எங்களை போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல, இப்ப எங்களை மாதிரி நீங்க அனுபவப்படக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க சொல்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இதையுமே இங்க பாருங்க, இப்பவுமே தூக்கி இது அப்படி இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை. மறுபடி மறுபடியும் நம்ம எப்படி போய் படுறோம்னா இப்படித்தான் படுவோம்.
நம்பிக்கை
நம்ம உண்மையா உயிரா பழகிடுறோம். நம்ம பழகுன பழக்கத்துக்கு அவங்களுக்கு உதவி செய்வோம். அந்த உதவி அவங்க அசால்ட்டா விட்டுட்டு திருப்பி செய்ய மாட்டேங்கிறாங்க. அது அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. நம்ம கஷ்டத்துக்கு நம்ம உதவி வாங்கிடுவோம். நமக்கு உதவி செஞ்சவங்களை எந்த சூழ்நிலையிலும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது.
கூடாது. கண்டிப்பா அதுதான் உண்மை.
அது மட்டும்தான் என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
அதாவது நம்மளுடைய தேவைக்கு அவங்க உதவி பண்ணும்போது அவங்களுடைய தேவை அறிஞ்சு நம்ம திருப்பி அதை செஞ்சிடணும். நம்ம அதாவது அவங்களுக்கு இப்போ 10ஆம் தேதி சொல்லியிருக்கோம்னா நம்ம 5ஆம் தேதி அவங்க கையில கொடுத்துடணும் கண்டிப்பா. அப்பதான் நாளைக்கு நம்ம ஒரு உதவின்னு போய் கேட்டு நிற்கும் போது அவங்க மனசு ஒண்ணுமே யோசிக்காம இந்தாங்க அப்படின்னு செய்வாங்க. அப்படி செஞ்சோம் அவனுக்கு அந்த சிந்தனை இல்லை, அவன் அப்படி போயிட்டு போயிட்டான். அடுத்து அப்படி பட்டும் திருந்தாம இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு கொடுக்க போறோம்.
இப்ப மறுபடியும் அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்ப மறுபடியும் அடுத்த ஒரு உதவி, இது பெரிய உதவின்னு தான் நான் நினைக்கிறேன்.
<clears throat> கேளு, அதுதான் சொல்றேன், மூச்சு விட்டுக்க. அப்ப அந்த மாதிரி கொடுக்க போறோம். இதுல எதுக்காக சரி கொடுக்கத்தான் போறீங்களே, எதுக்கு நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, சாட்சிக்கான்லாம் கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு.
சாட்சியெல்லாம் கிடையாதுங்க, கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
மழை வருது, வேகமா பேசுங்க.
நம்ம ஒரு சாட்சி மழை வருதோ அப்படி சாட்சியெல்லாம் கிடையாது. நாங்க வந்து எதுக்குன்னா இதை கொடுத்துட்டு வந்ததோடனே இப்ப லாக்கர்ல இருந்து இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்ததோட கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னா அப்ப நான் தான் சொன்னேன், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேண்டாம் நாளைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஏங்க அவங்களே ஒரு அர்ஜென்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு பார்த்து பிரயோஜனம் என்ன?
நான் அப்படித்தான்
பசிக்கு சோறு போடணுமா, ருசிக்கு சோறு போடணுமா? என்னை கேட்டா நான் தான் சொல்றேன்.
அவங்க இல்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா சனிக்கிழமை நாளைக்கு தரேன்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகேன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் தரல, நான் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு நாளைக்கு தர்றேன்னு சொல்லியிருக்கேன். இது அவங்க 10 நாள் கழிச்சு திருப்பி கொடுத்த உடனே நம்மளுடைய ஒரு பெரிய தேவைக்கு திருப்பி பேங்க்ல அடவுக்கு போக போகுது. அங்கே அடவுக்கு போறதையும் நாங்க உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுருவோம் கண்டிப்பா.
ஆமா கண்டிப்பா.
அந்த மாதிரி போறதுக்குள்ள சரி நம்ம உறவுகளும் நிறைய பேர் அக்கா நீங்க ஜுவல்ஸ் கலெக்ஷன் என்னக்கா வச்சிருக்கீங்க காமிங்கக்கா, ஒன்னொன்னு கூட நீங்க வாங்குறேன்னு சொல்றீங்க, நகைக்கடையெல்லாம் காமிக்கிறீங்க, போடவே மாட்டேங்கிறீங்களே, எது என்ன பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாங்க.
அன்னைக்கு நான் மூக்குத்தி எடுக்க போனப்ப நீங்க கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள்கிட்ட இருக்க நகைகளை என்னது என்ன கலெக்ஷனா, அதை ஒரு தவணை காமிங்க அப்படின்னு.
ஆமா
மொத்தமா இருந்தா நம்ம எடுத்து காமிச்சிருக்கோம். என்கிட்ட மொத்தமா இல்லாம இருந்துச்சு, அங்க இருந்தனால இன்னைக்கு எடுத்துட்டு வந்தனால சரி என்கிட்ட இருக்க நகைகள் நீங்க சொல்லணும், 100 இருக்குதா, 300 இருக்குதா, 500 இருக்குதா, 20 இருக்குதான்னு பாத்துருவோம். என்ன
சரி, இங்க மழை சவுண்டா இருக்குது, உள்ள போய் கேட்போம். ஓகேவா? வாங்க.
வாங்க.
திடுதிப்புன்னு பயங்கரமா மழை வந்துருச்சு. அதே சரி, கரண்டும் இல்லைங்க.
மொத்தம் கரண்ட் இல்லை, அதனால கரங்கும்னு இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ஆமா, நீங்க வாட்டுக்கு அதாவது அன்னைக்கு தான் போச்சேக்கா, தேவையில்லாம பட்டும் திருந்தாம திருப்பி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. நம்ம ஒருத்தவங்ககிட்ட சரி சொல்லிட்டோம், நாங்க கண்டிப்பா தர்றோம், நீங்க 10-15 நாள்ல திருப்பி தாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்மளுடைய தேவையை அவங்ககிட்ட சொல்லிட்டோம். அவங்க கேட்டது வந்து 10 நாள், நான் சொன்னேன் 15 நாள் கூட எடுத்துக்கோங்க, 15 நாள் கழிச்சு எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, எனக்கு 15 நாள் கழிச்சு ஒரு பெரிய தேவை இருக்கு, அதனால கண்டிப்பா தந்துருவீங்களான்னு நான் நம்பிக்கையா கேட்டுக்கிட்டு தான் நான் கொடுக்குறேன்.
இதை நம்பிதான் பெரிய லிஸ்ட் இதுல நம்ம இருக்கிறோம்.
ஆமா ஆமா, இது இல்லாட்டி அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ணவே முடியாது.
இது இல்லைன்னா முடிஞ்சுச்சு சோழி.
அப்புறம் நம்ம ஒரு பக்கம் ஓடி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துரும் கண்டிப்பா.
கடன் கேட்டாலும் பொசுக்குன்னு அவ்வளவு காசு டக்குன்னு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால நமக்கு என்ன தேவை என்னங்கிறது நமக்கு இன்னும் ஒரு 15 நாள் முடிஞ்சு நாங்க கிளியரா காமிச்சிரோம். இது அடகு கடைக்கு போகும்போது எதுக்காகன்னு நாங்க சொல்லிடுவோம்.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஆமா இன்னொரு விஷயம், நம்ம கிட்ட வந்து உடனே எல்லாரும் கமெண்ட்ல இந்த நீங்க பார்த்துருக்கிற அம்புட்டு நகையும் நீங்க யூடியூப்ல சம்பாரிச்சு வாங்கினது அப்படின்னு சொல்லி சொல்லிடாதீங்க.
வாங்க பாப்போம் ஃபர்ஸ்ட்.
ரொம்ப வெள்ளையா தெரியுதேம்மா நீனு.
அது சார் இல்ல விடுங்க.
சரி ரைட்டு. அப்ப அது இந்த முகத்துல வெளிச்சம் அடிக்குதுங்க, ஜன்னல் திறந்துட்டு இருக்கோம். அதனால உடனே அக்கா இதுக்கு கூட மேக்கப் போட்டு உட்காந்துருக்கியாக்கான்னு கேட்டுறாதீங்க, ஓகேவா? நான் இப்ப சொல்ல வந்த சொல்லிடுறேன், யூடியூப்ல சம்பாரிச்சது தானே நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. எங்களுக்கு தாலி செயின்ல இருந்து எல்லா செயினும் யூடியூப்ல எங்களுக்கு வருமானம் வருது. நாங்க மனப்பூர்வம் சொல்லிக்கோ, நாங்க இல்லைன்னு சொல்லவே மாட்டோம். எங்களுக்கு வருமானம், நாங்க போடுற வீடியோ, நாங்க படுற கஷ்டத்துக்கு எங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். ஆனா இன்னொன்னு என்னன்னா, யூடியூப்ல வரும் அந்த வருமானத்துல நாங்க இதுல வாங்கினது ஒரே ஒரு லேட்டஸ்ட் செயின் மட்டும்தான். ஒரு நெக்லஸ் மாதிரி ஒன்னே ஒன்று தான் வாங்கியிருந்தோம். பாக்கியை நாங்க ஊர்ல ஒரு இடம் ஒன்று வாங்கியிருக்கிறோம், அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கே தெரியும், இந்த வீட்டோட பத்திரத்தை ஒரு 3 லட்ச ரூபா கடனுக்காக நாங்க கொண்டு அடைச்சு பேங்க்ல இருந்து திருப்பிட்டு வந்ததையும் உங்களுக்கு நாங்க போட்டுட்டோம். என்ன சொன்னா, ஆமா 3 சம்திங் என்னமோ இருந்துச்சு, போட்டு வந்துட்டோம்.
மூணு சம்திங் என்னமோ இருந்துச்சு. அது நம்ம யூடியூப் வருமானம் தாங்க.
அதுக்கு முன்னாடி நாங்க வியாபாரம் பார்த்து, நாங்க காமிச்சுக்கிட்டே பேச முடியாது அப்படின்றதுக்காக அப்படி சொல்றோம். வியாபாரம் பார்த்து நாங்க சீட்டு போடுவாங்க. சாந்தாவுக்கு வந்து இந்த சீட்டுனா யாராச்சும் ஒரு ஆள் சீட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் உடனே சேர்ந்துருவாங்க.
இங்க கேரளாவுல 3 சீட்டு போட்டுருவேன். எங்க அத்தை சீட்டு சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்க கேரளாவுல ஒரு 2 சீட்டு போட்டுருவேன். அப்படி சீட்டு சேர்ந்த எங்க முத்து எனக்கு தெரியாம அவங்க அம்மாட்ட சீட்டு சேர்ந்ததுலதான் இந்த ஜிமிக்கி எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு டைம் ஊருக்கு போயிட்டு வரும்போது நான் ஜிமிக்கி கேட்டிருக்கேன், எனக்கு ஜிமிக்கி வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருப்பேன், நீங்க பாத்திருப்பீங்க. அந்த சீட்டு முடிஞ்ச உடனே அந்த காசுல இருந்த 1 பவன், அதாவது 3/4 பவன் செயினும்,
ஆமா, இங்க பாருங்க, இது 1 பவுன் தானே சாந்தா?
ஆமா
1 பவுன். இது வந்து சுத்து மாட்டல் வேற தனியா, இது காதை சுத்தி மாட்டிருந்தது,
இது இல்ல 3/4 பவன் ஜிமிக்கியும் 1/2 பவன் சுத்தமா.
அதான் சுத்து மாட்டல். இந்த கீழே இருக்குது சுத்து மாட்டல், அது கூட தெரிய கடக்கிறதுனால தெரியல. ஐயோ பட்டன் போயிடுச்சு. சரி பரவாயில்ல. இதுதான் நான் எடுத்துட்டு வந்து கொடுத்த பாருங்க ஜிமிக்கி.
இது இருக்கு. இது வந்து ஒரு சஸ்பென்ஸா வாங்கிட்டு. இந்த மாதிரி நிறைய சீட்டு சேர்ந்து நாங்க எந்த சீட்டு சேர்ந்தாலும் இடையில எடுத்ததே கிடையாது. நாங்க எடுக்கவே மாட்டோம். லாஸ்ட் சீட்டு எங்களுக்கு வர்ற மாதிரி தான் நாங்க பார்த்து நாங்க எடுப்போம். அப்படி எடுத்து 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 வாங்கி நிறைய பொருள் நாங்க வாங்கியிருக்கோம் கண்டிப்பா. ஏன்னா நம்மளால மொத்தமா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் நம்மளால கையில சேர்க்கவே முடியாது. அது யாரா இருந்தாலும், நீங்களா இருந்தாலும் நாங்களா இருந்தாலும் சேர்க்கவே முடியாது. ஆனா இந்த மாதிரி சீட்டு போட்டா கடைசியா நமக்கு அந்த தொகை மொத்தமா கையில கிடைக்கும் போது வீட்டுக்கு கூட வரமாட்டாங்க. சீட்டு எடுத்துப்போம், சீட்டு எடுத்து முடிச்சு அவங்க பணம் போடுவாங்களா, அதை போய் அங்க நின்று வாங்கிட்டு வர்ற வழியிலே என் கையை பிடிச்சிட்டு இழுத்துக்கிட்டே நகை கடைக்குள்ள போயிருவாங்க. என்னத்தையாச்சும் ஒண்ணு வாங்கி வச்சிருவோம், என்னத்தையாச்சும் ஒண்ணு வாங்கி வச்சிருவோம் அப்படின்னு.
நான் மேக்சிமம் நான் செயின்லாம் இல்லாதப்ப செயினை வாங்க ஆரம்பிச்சேன். அப்ப கூட நான் சொல்லி வாங்க மாட்டேன். எங்க முத்து தான் செயின் வாங்கு, உனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி அவங்க தான் சொல்லுவாங்க. ஏன் முத்தே வாங்கினாலும்
நகைன்னா லேடிஸ்னா நகைக்கு ஆசைப்படுவாங்க. நான் நிறைய கேட்டிருக்கேன். ரொம்ப நாளாவே இது லேடிஸானே ஒரு டவுட்டா இருக்குது. நகை எடுக்க வேண்டாம், அதாவது நகை எடுக்கணும் முன்னாடி எடுத்தாங்க. இப்ப கிட்டன்ஸ்ல நான் என்ன சொல்லுவேன்னா, நமக்கு நகை ஒரு செயினா கீனா எடுத்து போட்டுருவோம் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பணம் கையில வரும்போது மட்டும்தான் அந்த இது. வேற நகை வேண்டாங்க, சரி இதை எடுத்து போடு சாந்தா, வேண்டாங்க இதை இப்படியும் தூக்கி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்க போறோமா அப்படி. அப்புறம் லாக்கர்ல வைக்கிறதுக்கு என்னத்துக்கு தான் நகை வாங்கணும்? என்னங்க நான் சொல்றதுக்கு ரைட்டா தப்பா நீங்களே சொல்லுங்க.
எங்க போட்டுக்கிட்டு பயந்து பயந்து வாழ்றதை விட போடாம தைரியமா வாழ்ந்துட்டு போயிடலாங்க.
அப்புறம் ஏன் வாங்கணும்?
உள்ள லாக்கர்ல இருந்தா இந்த மாதிரி அவசரத்துக்கு உதவும் பாத்தீங்களா, அதுக்காக.
இங்க பாருங்க,
இது ஒரு தோடு.
இது ஒருத்தர் முகம் மறைக்குது, முகம் இங்கிட்டு திருப்பிக்க.
ஏன் முகம் இல்லைன்னா என்ன நகையை காமிங்க லேட்டம்மா.
பாருங்க, இது ஒரு தோடு. என்னம்மா ரெண்டாவது பட்டன் விழுந்துருச்சு.
நீங்க
இது ஒரு தோடுங்க.
இந்த முக்கா பவனு.
இது எத்தனை பவுன் அப்படின்னு கேட்டாக்க 3/4 பவன்.
நம்ம பெட்டி கிட்டியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம அந்த மாதிரி ஒரு சின்ன பர்சில் போட்டு வச்சுக்கிறது தான்.
ஆமா,
பெருசுகளை காமிக்கிறோம். அப்ப நிறைய இருக்குதோ பெருசா பெருசா காமிக்கிறோம்னு கேக்குறீங்க.
ஏன்னா நாங்க நிறைய போட்டோ எல்லாம் போட்டிருக்கோம்ல, அப்போ உங்களுக்கே தெரியும் நாங்க என்னென்ன டிசைன் வச்சிருக்கோன்றதெல்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும். இது பாத்தீங்கன்னா இது எத்தனை பவுன் சாந்தா?
7 பவன்.
7 பவுனு.
ஒரு பவன் இந்த டாலருங்க.
இந்த டாலர் மட்டும் 1 பவுனு. இது வந்து செயின் வந்து 6 பவுனு.
இந்த செயின்
செயினோட டிசைன் பாருங்க, இந்த மாதிரி இது அரும்பரும்பா இருக்கும். இந்த டிசைன் போட்டு
இது வந்து எப்படின்னா ரவி அண்ணே நாங்க எல்லாரும் சீட்டு நடத்தணும். அதாவது ரவி அண்ணே சீட்டு நடத்தினாக நாங்க எங்கனக்குள்ள நம்ம இருக்க தமிழ்காரவங்களாம் சேர்ந்துருந்தோம்.
சீட் நடத்தணும். ஆமா, நாங்க சேர்ந்துருந்தோம்
அவங்கள்ட்ட வந்து 3 லட்ச ரூபா சீட்டு நம்ம ரவி அண்ணன் நடத்தினதுல அதுல லாஸ்ட் சீட்டு தான். ரவி அண்ணன் 2 ட்ரிப் நடத்தாங்க. 3 லட்ச ரூபா சீட்டு, 2 லட்ச ரூபா சீட்டுன்னு 2 ட்ரிப் நடத்தினாங்க. 2 ட்ரிப்பு நாங்கள் லாஸ்ட்ல தான் எடுத்தோம். அதுல அந்த ஃபர்ஸ்ட் கிடைச்ச அந்த 3 லட்ச ரூபா சீட்டுக்கு அப்படியே போய் எடுத்துட்டு வந்துட்டேங்க. இதுதாங்க எங்க வைரம். ஆதியத்தை முதல்னு சொன்னா நாங்க பழைய என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுலேயே நான் எங்க முத்துக்கு வாங்கி கொடுத்த ஒரு செயின். ஃபர்ஸ்ட் எங்க முத்துக்கு நான் செயின் வாங்கி கொடுத்தேன்னா அது இந்த செயின் தான், 3 பவன்.
பாருங்க, 3 பவுனு. இந்த செயின் தான் நான் ரொம்ப நாளா போட்டுட்டே இருந்தேன். இந்த செயின் தான் நான் ரொம்ப நாளா போட்டிருந்தேன் ஊர்ல இருக்கும் போதெல்லாம். அப்புறம் என்ன பண்ணிட்டேன், இதை நீயே போட்டுக்கோ. நிறைய ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா அடவு போகும்போது நம்ம செயின் போட்டு என்ன பண்ண போறோம், வீட்டுல இருக்கவங்க போட்டுக்கட்டுமே அப்படின்றதுக்காக அந்த செயின் அவங்க கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட போட சொல்லியிருந்தேன்.
ஆனா இதுதான் எங்களோட முதல் சொத்தா இருந்துச்சு, 3 பவன்.
சரி நீ இப்ப எடுத்து வச்சுட்டு சொல்லியா கணக்கு விட்டு போகுது அப்படின்னு அங்க நிறைய பேர் சொல்லுவாங்க.
அதெல்லாம்
பவுனை சொல்லிட்டு எடுத்து எடுத்து வையா, இங்க கணக்கு மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் நோட் பண்ணிக்குவாங்க. இன்னொருத்தவங்க திட்டுவாங்க, இதுங்களுக்கு என்ன லூசா இப்படி.
சில பேர் திட்டத்தான் செய்வீங்க, இது எனக்கு லூசா இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க. இல்ல, இது மறுபடியும் வந்து அளவுக்கு போச்சு, இன்னும் வருஷ கணக்கு, இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும், 2 வருஷம் ஆயிரும் திருப்புறதுக்கு.
நீ வருஷ கணக்குல 2 வருஷம் ஆயிரும்.
அது மெது மெதுவா தான் திருப்புவோம். பேங்க்ல கொண்டே அடவு வச்சுட்டாலும் அதுக்குள்ள நம்ம உறவுகள்கிட்ட சொல்லிடுவோம், சரி நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கு அப்படின்றத. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்களா, எத்தனை 100 பவுன் வச்சிருக்கீங்களா, 200 பவுன் வச்சிருக்கீங்களான்னு கேட்டுட்டு இருந்தீங்க.
சத்தியமா எங்கள்கிட்ட அவ்வளவெல்லாம் இல்ல.
அவ்வளவெல்லாம் கிடையவே கிடையாது. இருக்கிறத உங்ககிட்ட நாங்க காமிச்சிடுறோம். சரியா? இன்னும் எப்ப நம்ம திருப்பி எப்ப கழுத்துல மொத்தத்துல போட போறோமோ தெரியல.
இதெல்லாம் நான் ஏற்கனவே இந்த நம்ம யூடியூப் சம்பாத்தி வர்றதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு இது மட்டும் தான் நாங்க யூடியூப்
இது வந்து யூடியூப் வந்துட்டு யூடியூப் வருமானத்துல வாங்கின முதல் பொருளுங்க. தங்க பொருள்னு வாங்கினா இது வாங்கியிருக்கோம். என்னம்மா திரும்பிக்கிச்சு, உடஞ்சிட போதுமா? அது வேற.
அது உடையாது. இதெல்லாம் எப்படி சொல்றது, சும்மா ஒவ்வொரு இப்பெல்லாம் ஃபேன்சி தாங்க நல்லது என்னைய கேட்டா.
இங்க பாருங்க, இது இந்த டிசைன் தெரியுதுங்களா? இந்த டிசைன் இத வாங்கி வாங்கி கொண்டு லாக்கர்ல வைக்கிறதுக்கும் அளவு வைக்கிறதுக்கும் எதுக்கு வாங்கி கூட்டுறோம்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது.
இது எத்தனைன்னு சொல்ல மறந்துட்டியே, எடுத்து கொடுக்கு.
ஆமா, இது <laughs> 4 பவுனு. இது 4 பவுனு எடுத்தது. இது 4 பவுனு தான். ஏன்னா இத வந்து ஆரம்பத்துல நம்ம ஒரு இதுல போட்டிருந்தோம், வீடியோல போட்டிருந்தோம். வீடியோல போட்டிருக்கும் போது ஒரு ஆள் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இது ஃபேன்சியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஆமா நான் சொல்லியிருந்தேன்.
நான் ஆமான்னு சாந்தா சொல்லியிருந்தாங்க. ஆமா ஃபேன்சி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு சில, ஏன்னா நம்ம இங்க வந்தப்போ வாங்கவே இல்லை நம்ம அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்காக ஒரு சில காரணங்களுக்காக அதை ஃபேன்சின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ உங்ககிட்ட என்னடா அன்னைக்கு நீ ஃபேன்சின்னு சொன்னீங்க, இன்னைக்கு என்னடா தங்கம் சொல்றீங்க, அது பொய்யா இது பொய்யாடா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது இல்ல, அதுக்காக தான். என்னம்மா அவ்வளவுதானே உள்ள ஒன்னே காணும்.
ஒண்ணு இல்ல, அவ்வளவுதான் இருக்குது.
அது இல்லாம 2 பெரிய மோதிரம், அரை அரை பவுன்ல 2 மோதிரம் இருக்கு பாருங்க.
அதை எடுங்க. இது சும்மா வயருங்க, அந்த வள்ளி போட்டு கட்டிக்கிறதுக்கு, டிசைனுக்கு மாத்திக்கிறதுக்கு.
எனக்கு அவசரப்படுத்தாதம்மா, கீழே விழுந்துச்சுன்னா கரண்ட் வேற இல்ல, தெரியாது.
இது என்னோட பழைய தோடு, நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின தோடுன்னு சொல்லியிருப்போம் பாத்தீங்களா, அந்த தோடு தான் அந்த தோடு. அரைப்பவன் தான்.
ஆமா, முன்னாடி ரொம்ப நாளா போட்டுக்கிட்டே இருந்தாங்க பாத்தீங்களா. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க பாத்திர வியாபாரம், நாங்க கல்யாணம் பண்ண புதுசுல முதல் முதலில் நாங்க வாங்கிய சம்பாத்தியம்ங்க இது. இது இந்த டைட்டானிக் தோடுன்னு சொல்லுவாங்க, அதானே சந்தா?
அதுவும் இந்த மூக்குத்தி, இது எங்க அம்மாவோட சீதனா, 100 ரூபாய்க்கு வாங்கின மூக்குத்தி.
இதான் ரொம்ப வருஷமா இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சாந்தா போட்டுக்கிட்டு இருந்தது.
என்ன தெரியுது?
ஒண்ணுமே தெரியல.
இப்படி திருப்புங்க,
இந்த குருவி மூக்குத்தின்னு சொல்லிட்டு எப்படி தெரியுது? சரி விடு, குருவி மூக்குத்தி போட்டிருந்தாங்க, பாத்துருப்பாங்கல்ல குருவி மூக்குத்தி. ஐயா என்னம்மா
பேசுங்க நீங்க, என்ன தெரியும்?
கேமரா இங்க இருக்குது, எங்க காட்டுறவாரு? சரி தெரியுதுமா, வைமா உட்காருமா, நல்லா இருப்ப, கீழே வைமா.
அந்த மூக்குத்திங்க. இது ரெண்டுமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டும் 6.5 பவுன்ல மோதிரம். சாந்தாவுக்கு வாங்கினது அரை பவுன் மோதிரம் ரெண்டு. இது ரெண்டையுமே சாந்தா போடுறதே கிடையாது.
அது ரொம்ப பெருசா இருக்கு. இதெல்லாம் சீட்டு சேர்ந்து தான் வாங்கினோம். இது இந்த வார வாரம் வார வாரம் வார வாரம் கட்டுற காசுல வார வாரம் 300 500 எவ்வளவு முடியுதோ அவ்வளோ கட்டிக்கலாம். அதை கட்டிக்கிட்டு நமக்கு அரை பவன் ஒரு பவன் சேர்ந்த மாதிரி.
இது வாங்கின கொஞ்ச நாள்லயே ரவி வாங்கி அடவு வச்சுட்டாரு.
ஆமா,
ஆமா, அது அவரு ஒரு 6-7 மாசம் கழிச்சு தான் திருப்பி கொடுத்தாரு.
இல்ல ஒரு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் பக்கம் கழிச்சு தான் திருப்பி கொடுத்தாரு. அதனால அங்க போயிருந்துச்சு, வந்தும் வாங்கி இப்படியே போட்டே வச்ச மாதிரி இருந்துச்சு. இது கைக்கு அடக்கமா இல்லைன்றதுனால அவங்க வாங்கவே கிடையாது, போடுறதே கிடையாது.
நான் வாங்கி ஒரு ட்ரிப் என்னமோ ஊருக்கு போயில போட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ரவியண்ணா வாங்கி அடகு வச்சிருந்தாங்க. அவங்க திருப்பிக்கிட்டு வந்து இப்போ சும்மா தான் கிடக்கு. எனக்கு போட பிடிக்கல. எனக்கு இந்த நாள் மோதிரம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து இது வந்து முத்து இப்போ வாங்கி கொடுத்தது 3 கிராமு. இது முத்து தான் வாங்கி கொடுத்தது ஒரு 2 கிராமு. இது இப்ப நான் வாங்கினது, நான் போய்
இப்ப ரீசெண்டா அந்த மூக்குத்தி எடுக்க போனாங்கன்னு சொன்னீங்களே, அப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பாத்தீங்களா? அப்ப அதுல வாங்கினது ஒரு 2 கிராம்.
2 கிராமு.
இந்த வளையல் வந்து ஒரு 5 வளையல் இருக்கு. ஒன்னொன்னு ஒவ்வொரு பவுன்ல வாங்கினோம். 5 வளையலுக்கு வந்து 5 பவுன்ல 1 2 3. இந்த வளையலை நான் கொடுக்கலங்க, வளையல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த சின்ன பொருள்லாம் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக காமிச்சிருக்கோம். அந்த பெரிய பொருள் மட்டும் தான் அவங்க கிட்ட கொடுக்க போறோம் கொண்டு போயிட்டு. நான் ஒரே தான் லாக்கர்ல இருந்தனால எல்லாத்தையுமே மொத்தமா நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
நான் சொன்னேன் கொடுக்கும்போது மொத்தமாவே கொடுத்துருவோம், மொத்தமாவே தரட்டும், எதுக்கு நீ வீட்டை போட்டு காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்க பொருள்களை வச்சுட்டு பாக்கியெல்லாம் கொடுக்கறது தான். ஏதோ அவங்களால முடிஞ்சது ஒரு 5க்கு வச்சாலும் 10க்கு வச்சாலும் வச்சுக்கிட்டோம். திருப்பி நம்மளால முடிஞ்சது அதுதான் 15 நாள்ல திருப்பி தரேன் இருக்காங்க, திருப்பி தரட்டும்.
இந்த மீன் டாலர் எவ்வளவு எவ்வளவு நிறைய பேர் கேட்டீங்க. இந்த மீன் டாலர் வந்து 4 பவுனுங்க. இது வந்து அவங்க ஃப்ரெண்டு சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மீன் அவங்க கிட்ட பணம் கொடுத்து நம்ம வாங்கிட்டு அனுப்ப சொல்லியிருந்தோம். அந்த மீன் அனுப்பியிருந்தாங்க. அது அந்த செயின்ல கோர்த்து அவங்களுக்கு போட்டுக்கிட்டாங்க. அவ்வளவுதான்.
இதடக்க அதாவது இந்த மீன் டாலர் மட்டும்தான் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு நான் காசு கொடுத்துட்டேங்க, அதுவும் சொல்றேன், காசு கொடுத்துட்டேன்.
ஆமா, செயின் நம்ம இங்க வாங்கிட்டோம், கேரளால வாங்கி.
திருப்பி இது வந்து பாத்தீங்கன்னா தாலி செயின், தாலி கொடி. இதுவுமே நம்ம ரவி அண்ணன்ட்ட சீட்டு சேர்ந்து அந்த அண்ணன் சீட்டு நடத்துனாங்க.
ஆமா,
நாங்கள் அதுல மாசம் மாசம் கட்டி அதுல சேர்ந்து.
அப்ப கூட அவர் சத்தம் போட்டாரு, எதுக்கு இப்ப 10 பவுன்ல போய் ஒரு செயினை வாங்க வேண்டிய அவசியம் இருக்குதா எதுக்கு அப்படின்னு கூட சொன்னாரு. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு இவங்க வாங்கியே ஆகணும், சரி ஏதாச்சும் ஒரு கையில வச்சிருந்தாக்க ஏதாச்சும் ஒரு நாள் செலவாகிட்டே இருப்பாருங்கண்ணா, நம்ம போய் வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தா வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது 10 பவுன்ல அந்த செயின் மட்டும், பாக்கி தாலி இதெல்லாமே முன்னாடியே நம்ம வாங்கி வச்சிருக்கிறது. ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா 2 காசு, ஒரு காசு சேரும்போது 2 காசு வாங்குறது, அப்புறம் அந்த ஒரு தாலி வாங்குறது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தாலி ஒண்ணு போட்டு அந்த தாலி நெளிஞ்சு பொழிஞ்சு போச்சு, அது அப்படியே கிடந்துச்சு ரொம்ப நாளா. அதுக்கப்புறம் ஒரு தாலி செஞ்சோம், அப்புறம் 2 காசு மட்டும் வாங்கினோம், அப்புறம் 2 குண்டு மட்டும் வாங்கினோம். இப்படியே ஒன்னொன்னா ஒன்னொன்னா வாங்கி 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 சேர்த்தது தாங்க இது எல்லாமே.
அப்புறம் இந்த கை செயின் வந்து ஒரு பவங்க, ஒரு பவன்.
இதை எதுக்காக சொல்றோம் அப்படின்னு சொல்லுமா, அது தெரியும் உங்களுக்கு. ஒரு பவுனு நாங்க உங்களுக்கு பர்த்டே வாங்கி கொடுத்தோம்.
முத்தூட்டு கழுத்து செயின் வந்து 2 பவன், 2 பவன்.
இது 2 பவுனுங்க
அப்புறம் மோதிரம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பவன். டோட்டல் கணக்கு வச்சுக்கோங்க, யாரு கரெக்டா கூட்டி சொல்றீங்கன்னு பார்க்கலாம்.
போடல.
என்ன?
ஆமா ஆமா ஆமா. சரி, இதை இப்ப கொண்டே கொடுத்துருவோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் கொடுக்க மாட்டேன், சனிக்கிழமை காலைல தரேன்னு சொல்லிட்டேன். நாளைக்கு காலைல அவங்கள்ட்ட கொண்டே கொடுத்தாக்கா பாவம், அவங்க ஏதோ தேவைக்கு அவங்க அடவு வச்சுட்டு போறாங்க. நமக்கு 10 நாள் டைம் சொல்லியிருக்காங்க. நான் 15 நாளே கொடுத்துருக்கேன், திருப்பி தந்துருவான்னு நினைக்கிறேன். 15 நாள் கழிச்சு நம்ம திருப்பி கொண்டுட்டு ஒரு இடத்துல வைக்க வேண்டியிருக்குது.
திருப்பி
அதையும் வச்சுட்டு இருக்கோம்.
திருப்பி தந்ததுக்கு அப்புறம் எப்படி என்னன்னு பார்ப்போம். எப்படி போகுது என்ன ஆகுதுன்னு கடவுளுக்கு தான் தெரியும். நம்பிக்கையே வாழ்க்கை.
நல்லா கொடுத்துருவாங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நம்புவோம் நம்புவோம் நம்புவோம்.
இதை எதுக்காக நான் உங்களுக்கு இந்த இது எல்லாமே எடுத்து போடுங்க நிறைய பேர் சொல்லி இப்ப எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் எடுத்து போடுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில நம்ம வந்து பணம் அப்படின்றது வந்து நமக்கு இன்னைக்கு நம்ம கையில இருக்கும், நாளைக்கு வேற ஒருத்தவங்க கையில இருக்கு.
நிரந்தரம் இல்ல.
அது நிரந்தரமே கிடையாது. நம்ம கையில வரும்போது அதை ஒரு வேற ஒரு பொருளா மாத்தி நம்ம வச்சுக்கிட்டோம்னாக்கா அது காலத்துக்கு நம்ம கிட்ட இருக்கும். இப்ப நகையா இருக்கனால நாளைக்கு நமக்கு ஒரு தேவை அப்படின்னு வரும்போது நகையை கொண்டு நம்ம அடவு வச்சிடறோம், அந்த தேவையை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிறோம். அப்படி இல்லை நம்ம காசாவே வச்சோம்னா எப்படி நம்ம காசு வச்சிருந்தோம்னா கையில வந்து ஒரு ஏதாவது ஒரு செலவு வந்துடும், நம்ம அதுக்கு செலவு பண்ற மாதிரி ஆகி போயிடும். ஸோ சேவ் பண்ணுங்க, பணத்தை மிச்சப்படுத்துங்க.
அதே மாதிரி ஒரு ஆளுகிட்ட நம்ம உதவி, இப்ப நான் உதவி வாங்கியிருக்கேனே வச்சுக்கோங்க, நான் மேக்சிமம் அந்த உதவி அவங்க மனசு நோகாத அளவுக்கு, அவங்க சங்கடப்படாத அளவுக்கு திருப்பி செய்ய நம்ம கடமைப்பட்டிருக்கணும். அதே மாதிரி நம்ம ஒரு ஆளுக்கு உதவி செய்ய நம்ம மனசு வந்துடணும். அப்ப நம்ம நம்ம கஷ்டத்துல நமக்கு உதவுறாங்க, அவங்க கஷ்டத்துல இருக்கும்போது கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம செய்வோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நான் ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, மறந்துருங்க, மைக்ல இருந்து விளக்கிருங்க.
கண்டிப்பா.
நாங்க செய்யறது தப்பா ரைட்டான்னு தெரியல, ஏதோ எங்க நல்ல மனசுக்குன்னு சொல்ல முடியாது.
<laughs> நல்ல மனசுன்னு நாங்களே சொல்ல மாட்டோம்,
அது அது ஏதோ எங்களுக்கு செய்யறோம், அது
எங்களுக்கு தோணுனதை நாங்க செய்யறாங்க. நல்லதா இருந்தா வச்சுக்கோங்க, தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. ஓகேங்க,
ஆமா, ஏதாவது குறைகள் இருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தவங்களை காயப்படுத்தாத அளவுக்கு குறைகளை சொல்லுங்க.
கேட்டுக்கிறோம்.
ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க, பாய்ங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.